TubeTamil காணொளி உறவுகளுக்கு வணக்கம். பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்தால் ஆயுள்கால சிறை தண்டனை. அமெரிக்காவில் ஐம்பத்தி எட்டு ஐம்பது வயது தம்பதியருக்கு தீர்ப்பு. அமெரிக்காவில் ஒழுக்கின்ற லூயிசா அனா டூபின் என்கின்ற ஐம்பது வயது பெண்மணிக்கும் டேவிட் அலன் டூபின் என்கின்ற ஐம்பத்தி எட்டு வயது நபருக்கும் இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இருவரும் செய்த குற்றம் என்ன? தங்களுடைய பதிமூன்று பிள்ளைகளில் பன்னிரண்டு பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி நிலத்தடி அறையில் போட்டு கட்டி வைத்து துன்ப துன்பங்களை செய்து வந்தார்கள். இதன் காரணமாக இந்த பிள்ளைகள் வெளியே போக விடாமல் பாடசாலைகளுக்கும் அனுப்பாமல் தமது வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்து இவர்களை வளர்த்து வந்தார்கள். இவர்கள் வெளியே போக முயன்றால் சித்திரவதை செய்தார்கள், இரும்பு கம்பியால் கட்டி போட்டார்கள். இதன் காரணமாக அவர்கள் பல மாதங்களாக ஒரே இடத்தில் இருந்தே சிறுநீர் மலம் கழித்தல் போன்றவற்றையும் அந்த இடத்திலேயே செய்த காரணத்தினால் வீடு முழுவதுமே துர்நாற்றம் அடித்திருக்கின்றது. இந்த பெற்றோரினுடைய துன்புறுத்தல் காரணமாக இருபத்தி ஒன்பது வயதுடைய மகள் ஒருவருடைய நிறை வெறும் முப்பத்தி ஏழு கிலோவாக மட்டும் இருந்திருக்கின்றது. பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்காமல் வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் இவர்கள் செய்த துன்பங்கள் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையே இழந்து விட்டதாக பிள்ளைகள் தெரிவிக்கின்றார்கள். ஒரு பிள்ளை நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் பெற்றோர் சூறையாடி விட்டார்கள், இப்பொழுது அவர்களிடமிருந்து அதை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார்கள். கலிபோர்னியா நீதிமன்றம் நேற்று இந்த தீர்ப்பை வழங்கியது. இந்த குடும்பம் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலுக்கு தொலைவில் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த மற்றவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இவர்கள் எங்கே என்று தெரியாதென்றும் தமக்கு தொடர்பில்லை என்றும் கூறியிருக்கின்றார்கள். இவர்களுடைய இருபத்தி ஏழு வயது மகன் ஒருவர் படுத்த படுக்கையாக நடக்க இயலாமல் கட்டிலேயே இருக்கின்றார். இரண்டு வயது சிறுமி ஒருவரை மட்டும் இவர்கள் துன்புறுத்தவில்லை. இந்த செயலானது அமெரிக்க அரசியல் சமுதாய வாழ்வில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவில் பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் பிள்ளைகளை பெற்றோரே கற்பிப்பதற்கான வழியொன்று இருக்கின்றது. இதன் காரணமாக பல இடங்களில் உளவியல் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் பிள்ளைகளை நிலத்தடி அறையில் கட்டி வைத்து அவர்களை துன்புறுத்தி சிலர் பாலியல் துஷ்பிரயோகங்களும் செய்த வழக்குகள் அமெரிக்காவில் ஒஹியோ போன்ற இடங்களிலும் கிளீவ்லேண்டிலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சம்பவங்கள் வெளிவந்திருக்கின்றன. இதுபோல பல இடங்களில் நடைபெற்று வருவதாக சந்தேகிக்கப்படுகின்றது. அதிர்ஷ்டவசமாக பதினேழு வயது பெண்மணியாகிய மகள் ஒருவர் போலீசாருடன் தொடர்பு கொண்ட காரணத்தினால் போலீசார் விரைவாக இவர்களை மீட்க முடிந்தது. போலீசார் வருவதற்கு முன்னதாக இரண்டு பிள்ளைகள் தப்பியோடி இருக்கின்றார்கள். பிள்ளைகள் வெளியே போக முயன்றால் அவர்கள் அவர்களை அழைத்து சென்று இரும்பு சங்கிலி போட்டு பிணைத்து கட்டிலோடு பல மாதங்கள் போட்டு விடுவார்கள். சாப்பிடுவதற்கு ஒரு அப்புள் மட்டும் வழங்கப்படும். இவ்வாறு சித்திரவதை செய்த பெற்றோர் நீதிமன்றத்தில் வார்த்தைகள் எதுவுமின்றி நின்றார்கள். தகப்பன் தன்னால் எதுவும் பேச முடியவில்லை என்று அவர் எழுதியதை அவருடைய வக்கீல் வாசித்தார். அப்பொழுது தான் தன்னுடைய பிள்ளைகளை விரும்புவதாக அவர் கூறினார். தாயார் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். தன்னுடைய பிள்ளைகளை தான் விரும்புவதாகவும் பிள்ளைகளுடன் வாழ விரும்புவதாகவும் தெரிவித்தார். இவர்களுடைய பிள்ளைகளில் சிலர் பெற்றோரை தாம் விரும்புவதாக கூறியிருப்பதாகவும் நீதிமன்றம் தெரிவிக்கின்றது. இருந்த பொழுதிலும் கொலை செய்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுள்கால சிறை தண்டனை இந்த இருவருக்கும் வழங்கப்படுகின்றது.